செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ETH தீர்மானமான டிஜேடிடி அமைப்பில் இன்றைய ஈதீரியத்தின் திறப்பு விலை ஓபி நான்காயிரத்து முன்னூற்று மூன்று மற்றும் எம்எல்பி நான்காயிரத்து முன்னூறு ஆகும். இன்று ஒரு டோஜி திசை நாள் டிஜேடிடி உருவாக்கப்பட்டுள்ளது. ஓபி முக்கிய முடிவெடுப்பாளராக உள்ளது. ஈதீரியம்க்கு மேல் வணிகம் செய்தால் அது பிவட் இரண்டு நோக்கி நகரக்கூடும். நான்காயிரத்து முன்னூற்று தொன்னூற்றிரண்டு தலைகீழ் பிவட்டுகள். இது ஏமே மூன்று பூஜ்ஜியம் உடன் நாற்பத்தி மூன்று எண்பத்தேழு மைனஸ் இல் அடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடி நிலையில் இருப்பதால் ஈதீரியம்க்கு கீழே வணிகம் செய்து பிவட் ஒன்று மைனஸ் ஐ நாற்பத்திரண்டு எண்பத்தொன்று மைனஸ் இல் முறித்தால் கீழ்நோக்கிய இலக்கு அருகிலுள்ள ஐ நாற்பத்தொன்று அறுபத்தைந்து மைனஸ் இல் விரிவுபடுத்தக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்காது.